பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால் நான் காசு மிச்சம் பண்ண முடியலையே. ம், ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எம்கே மீட்டிங்கின்ஸ் பகுதியில், அதாவது நான் இருக்கும் பகுதியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து பில்லன் லேக் என்றுவார்கள். இந்த பில்லன் லேக்கில் வந்து சிறுவர்கள் பெரியவர்கள் சரி வந்து விளையாடி மகிழக்கூடிய வசதிகள் அனைத்தையும் இந்த இடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுக்குள்ள உள்ளுக்கு வாரத்துக்கு எந்த கட்டப்பணமும் இல்லை. நாங்கள் கூடுதலாக வாகனங்களில் வந்து வந்தால் வாகனங்களில் வெளியில் வர்றதுக்கான கட்டப்பணங்கள் இருக்கும். மற்றபடி உள்ளுக்கு வந்து விளையாட்டுகளில் நாங்கள் விளையாடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று பவுன் கிட்ட அற வர்றார்கள், மூன்று பவுன் பன் பவுன் அப்படி அற வர்றார்கள். உண்மையில் இந்த இடத்த வந்து பார்க்கும்போது நிறைய பன்முகன் சார்ந்த மக்களை இந்த இடத்தை காணக்கூடியதாக இருக்குது. இந்த இது வந்து பே வீடு, பே வீடு அமைச்சிருக்கிறார்கள். இந்த பே வீடு வந்து உள்ளுக்கு போய் பார்க்கறதுக்கு மூன்று பவுன் அற வர்றார்கள். அந்த உள் உள்ளுக்கு போய் எப்படியான விஷயங்களை உள்ளே அமைத்து எப்படி இதை ஆக்களை பயமுறுத்துகிறார்களோ என்பதை உள்ளே சென்று பார்ப்போம். நாங்கள் தற்போது இந்த பே வீடு என்று சொல்லுகிறார்கள். இதுக்குள்ள இருக்க உள்ளட்டு போய் பார்ப்போம் அப்படி இருக்கணும். போக ஆரம்பமே மா உள்ள ஆ மேலே போகணும், மேலே போகணும். எங்க வாரம்மா? இது அடுத்த ஒரு ரூமுக்கு போறோம் என்ற ஒரு மாயத்தை
கண்ணாடிக்கு காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே.
இது ஆக இருட்டாக்கு என்ன லைட்டா போடு சார்.
மைண்ட் your head அந்த தலைய வச்சு கொண்டு போகட்டாம்.
தலைய
இந்த மைண்ட் your head தலை எழுதி போட்டுக்கூடாது.
எங்க
போங்க போங்க.
தலைய?
மைண்ட் தலைய வைக்க சொல்லி பயப்படா போன்னு சொல்லிட்டா.
ஆ okay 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 okay. இது ஓ லைட்டு இதில் வருது இல்லை,
லைட்டை போடுங்க. அப்ப நாங்க வரையில
இதெல்லாம் போகணும் வாங்கோ. இது கொஞ்சம் சத்தம் போடும் போல அங்களுக்கு எங்க சவுண்டை காணையில
பயமா இருக்கா வடியப்பா.
போகத்தான் வரும் போல சவுண்டு.
இல்ல இல்ல, கீழே கீழே கிடக்கு இன்னும் மட்டும்.
கவனம் படி.
இதுக்குள்ள உள்ளுக்கு நீங்க வந்து பாக்குறேன்னு சொன்னா கடவுளே, எப்படி எல்லாம் பயப்படுத்துறாங்க. எங்களை இங்க வந்து வரிஞ்சு வந்து வரிஞ்சு வந்து வ. என்ன இருக்கா, என்ன இருக்கா, என்ன இருக்கா ஃப்ரெண்ட்?
ஹலோ, ஒரு பார்த்தா
ஹலோ, ஒருக்கா தானாக்குமே போகைக்க வாரியோ தெரியாது. முடிஞ்சது, இதோட முடிஞ்சது, இதுதான் கடைசியா. என்னடம்மா பயமா கிடக்கும். ஒரு சொல்லு, ஒரு அடியன்னு சொல்லு. இந்த பகுதி வந்து ஒரு ஆறு. இந்த ஆற்று பகுதிக்குள்ளே வந்து விளையாடக்கூடிய வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த பலூனுகள் அமைச்சு அந்த பலூனுகளில் இருந்து சிறுவர்களும் சரி பெரியவர்களும் சரி ஏறி விளையாடக்கூடிய வசதியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுக்குள்ள உள்ளுக்கு செல்வதற்கு கட்டுப்பணம் கட்டித்தான் நாங்கள் உள் சென்று விளையாட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல வந்து அங்கே படகுகளையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த படகுகள் வந்து நாங்கள் முற்பதிவு செய்து இந்த நீர்நிலைகளை சுற்றி பார்த்து அது ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பார்கள். அந்த டைமுக்குள்ளே நாங்கள் இந்த இடங்களையும் சுற்றி பார்க்கக்கூடிய வசதியையும் இந்த பில்லன் லேக் என்ற மில்டன் கீன்ஸ் பகுதியில் உள்ள பில்லன் லேக்கில் அமைத்திருக்கிறார்கள். இந்த விளையாட்டு என்பது உண்மையிலே ஒரு ராட்சச விளையாட்டு மாதிரி ஒரு பயம் நிறைந்த விளையாட்டு தான் இந்த விளையாட்டு. உள்ளுக்குள்ளே ஏறி இதுக்குள்ளால ச சரிச்சு வர வேணும். சிவனே, உள்ளுக்கு உள்ளுக்கு என்ன மாய்க்கடா? எங்க ஆளை காணையில. அடக்கடவுளே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ண.
இதுவும் ஒரு விளையாட்டு தான். இந்த விளையாட்டுக்குள்ள உள்ளே போய் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். எப்படி இந்த விளையாட்டு விளையாடுறார்கள் என்பதையும் பார்ப்போம். ஆரம்பமாகியுள்ளது. உண்மையில சுத்துற வேகத்துக்கு எந்த தலையை சுத்துற மாதிரி கிடக்கிறது. உள்ளுக்கு இருக்கிற வேகம் எப்படி இருக்க தெரியவில்லை. வந்த அப்புறம் அவர்கள்ட்ட இதன் அனுபவத்தை பற்றி கேட்டு பார்ப்போம்.
Cars up and exit by the exit side only. Thank you for riding with us today.
நாக்கள் இறங்க விழுகிற மாதிரி கிடக்கு.
Please pay at the pay box if you would like.
இதால இதால என்ன தலை சுத்துதோ? ஆ, தலை சுத்துதோ?
I am speaking, no cross speaking.
தலை சுத்துதோ?
Sit down please.
ஓகேயா?
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு.
டிக்கெட் அம்மா, நாங்கள் தற்போது வந்து ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கிறோம். ஓ அம்மா, அப்படி இருக்குது
நல்லா இருக்குது.
என்னடாம்மா? ஓ, நல்லா இருக்கு.
ஒவ்வொரு நாளும் வர வேணுமா?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
வந்து ரெண்டு இனம் நிற்குது. ஒன்று வந்து அன்னம் என்று சொல்வார்கள், வெள்ளை, அதாவது வெள்ளை கலரில் இருக்கிற அன்னமும், மற்றது தாரான்னு சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் வடிவ அன்னம்ன்றது இன்னும் பலத்தியாக இருக்கும் கூடுதலாக. இது இது என்ன அன்னமோ என்ன இது? இது வெள்ளையாக இருக்கிற அன்னமோ? அன்னம் இன்னும் நல்ல உயரமாக இல்லை இருக்கும். நாங்கள் கோயிலில் வாகனங்கள் பார்ப்போம், அன்ன வாகனம். அதே இனத்தில் தான் இது சின்ன ரெண்டு நினைக்கிறேன்.
மீண்டும் இன்னும் ஒரு வலை ஒலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.